தும்பை பூ சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மலரானது எப்படி என்று தெரியுமா? முன்பொரு காலத்தில் தும்பை என்ற பெண் ஈசனை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். அவளின் தவத்தை மெச்சிய இறைவன் அவள் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். ஈசனைக் கண்ட நேரத்தில் ஏற்பட்ட பதற்றத்தினாலும் சந்தோஷத்தினாலும் தும்பை, எனது திருமுடியின் மீது உமது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக உமது திருமுடியின் மீது எனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்டாள். இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் என்று வரம் அளித்தார். பதற்றம் நீங்கிய பின் தான் வரத்தை மாற்றி கேட்டதை நினைத்து வருந்திய தும்பை அதை இறைவனிடம் கூற அவளின் தவத்தில் ஆனந்தம் அடைந்த இறைவன் கவலையடைய வேண்டாம் என்றும் அடுத்த பிறவியில் தும்பை ஒரு பூவாக மாறி தனது திருமுடியை அலங்கரிப்பார் என்றும் கூறி மறைந்தார். இதுவே சிவபெருமானுக்கு தும்பை பூ பிரியமாக இருப்பதன் காரணமாகும். இச்சிறப்போடு சிறந்த மருத்துவ குணமும் வாய்ந்த இத்தும்பை பூவை கொண்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்வது மிகவும் நல்லது என்று கூறப்படுகிறது.